அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. nallamma kitchen நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அச்சு முறுக்கு செய்ய போகிறோம். அச்சு முறுக்கு தேவையான பொருள் வந்து முந்நூறு மைதா, இரநூறு கிராம் பச்சரிசி மாவு, கடை மாவு தான் நான் வாங்கியிருக்கேன், வறுக்காத மாவாக இருக்கட்டும். நூற்று நூற்றி ஐம்பது கிராம் சீனி, மூணு ஏலக்காய், ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் ஓமம். கருப்பு எள் போட்டுக்கோங்க, கருப்பு எள்ளுனா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா தெரியும். இதை வந்து நம்ம சீனி ஏலக்காவும் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம அந்த அந்த ஜார்லேயே முட்டையும் உடச்சி அதிலே நம்ம அடிச்சுக்கலாம். அதுலனா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் நல்லா நொர நொர பொங்க நல்லா அடித்து தந்துடும். நம்ம இப்போது சீனி சீனியை நம்ம பவுட்ரு பண்ணதையும் போட்டாச்சு, முட்டையும் நம்ம இதில் அடித்து ஊற்றிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு பிஞ்சு வந்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நெய் நம்ம வீட்டில் செஞ்ச த நெய் தான் நான் ஏற்கனவே நம்ம நெய் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் பாருங்கள், நெய் செய்கிறது காய்ச்சறதெல்லாம் போட்டிருப்பேன். ரெண்டரை ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கோம். அதுக்கு மேலேயே நம்ம எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். மைதா, பச்சரிசி மாவு, ஓமம், எள், ஒரு பிஞ்சு உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மெயினாக வந்து கட்டி இருக்கக்கூடாது, மாவுகள் கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, வராது. அதனால் நம்ம மெயினாக கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தோசை மாவு பதம் தான் வரணும், அதுக்கு மேலே கட்டியாகவும் வரக்கூடாது, தண்ணியாகவும் வரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து சட்டியை எண்ணெய் எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு நம்ம வந்து அச்சு அதில் வந்து நல்லா சூடு பண்ணதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம மாவை அதுக்கப்புறம் கலக்கினோம்னா அதில் நம்ம அதை கலக்கிறதுக்குள்ளேயே அது நம்மளுக்கு அச்சு நல்லா சூடாயிரும். நம்ம அடுப்பில் சட்டியை வச்சு அச்சு சூடு பண்ண வச்சுருக்கோம். அச்சு நல்லா சூடாயிருச்சு. இப்போ மாவு நம்மளுக்கு இந்த மாதிரி பதம் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இதுக்கு மேலே தண்ணியானாலும் உங்களுக்கு மாவு ஒட்டாது. இந்த பதத்தில் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் இப்போ அச்சு நல்லா சூடாயிருச்சு. மாவில் நம்ம முக்கி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ரொம்ப முக்கக்கூடாது. நம்ம மேலே வந்து ஒரு நூல் அளவு இருக்கணும். ஃபுல்லாக முங்கிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து அச்சையை விட்டு மாவு கிளண்டு வராது. அதனால் நான் முக்கும்போது நீங்கள் பா இப்போ முக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து சட்டி எந்த அளவு இருக்கோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். எனக்கு வந்து மூணு முறுக்கு போடுற அளவுக்கு இடம் இருக்குது. அதனால் நான் மூணு அச்சு போ மூணு முறுக்கை வந்து நான் போட்டிருக்கேன். பக்கத்துலேயே நம்ம அச்சியும் வந்து எண்ணெயில் நல்லா சூடாகணும். சூடானால் தான் மாவு நல்லா வந்து அச்சில் ஒட்டும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே கவனமாக செய்யுங்க.
இந்த மாதிரி கலர் வந்தவுடனே பெரட்டி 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 விடுங்க. இந்த கலர் இந்த கலர் வந்தவுடனே எடுத்துருங்க. இதுவே போதும். இதுக்கு மேலே போட்டோன்னா நம்மளுக்கு கரிஞ்சி கசப்பு கசப்பு ஏற்படுத்திடும். அதனால் இதுவே கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா மாவையுமே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் மாவில் எப்படி அச்சு முக்கிறேங்கிறத பாருங்கள். அந்த மாதிரி முக்கிக்கோங்க. ஃபுல்லாக முக்கிடாதீங்க, வேஸ்ட் ஆயிரும். அது மேலே வந்து ஒரு நூலளவு நின்னா போதும். மேலே மாவு வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம அதை வந்து அதை கழட்டி விட முடியாது. நம்ம முக்கி எடுத்ததோடு நம்மளுக்கு அழகாக கலண்டு வந்துடும். இந்த மாதிரி எல்லா மு முறுக்கையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்மளுக்கு அச்சு முறுக்கு ரெடி ஆயிரும். இந்த மா மைதா மாவும் பச்சரிசி மாவும் வீட்டில் இருந்தாலே நம்மளுக்கு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்து அச்சு முறுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த முறுக்கு வந்து நம்ம எல்லாம் பொரிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மெல்லிசாக வந்திருக்குண்டு. இதை வந்து பெரியவங்க பல்லு இல்லாதவங்க கூட என்ன செஞ்சலாம், வாயில் அப்படியே போட்டாலே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா சாஃப்டாக லேசாக இருக்குது. மற்றதெல்லாம் நம்ம மற்ற முறுக்குகள் நமக்கு அளவுகள் சரியில்லாமல் போட்டுட்டோன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், இருங்கில் போய் குத்துற மாதிரியெல்லாம் இருக்கும். இது அந்த மாதிரி இல்லை. அளவுகள் வந்து கரெக்டாக போட்டோம்னா நல்லாவே வரும். இதை மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பொன் நிறமாக வந்திருக்கு. நம்ம ரொம்ப போட்டாலும் கரிஞ்சிரும். நம்ம லேசாக பொன் நிறமாக வந்தோடனே எடுத்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.